Tamilislamicpost.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் முக்கியமான அப்டேட்டாக இருப்பது ஈரான் பற்றிய செய்திகள். ஈரான் காசாவின் மக்களை காப்பதற்காக இஸ்மாயில் ஹனீஹா அவர்களுடைய படுகொலைக்கு பழி தீர்ப்பதற்காக இஸ்ரேலை நேரடியாக தாக்கப் போவதாக அறிவித்திருந்தது. இந்த இஸ்ரேலை ஈரான் நேரடியாக தாக்குமேயானால் இஸ்ரேலுக்கு பல்வேறு இழப்புகள், மிகப்பெரிய அளவிலான இழப்புகள் ஏற்படும் என்பதை இஸ்ரேலும் உணர்ந்திருக்கிறது, அமெரிக்காவும் உணர்ந்திருக்கிறது. இப்படி உணர்ந்திருப்பதனால இஸ்ரேலை காப்பதற்காக வேண்டி அமெரிக்காவும் இதர இஸ்ரேலின் நேச நாடுகளும் துடிக்கிறது. எப்படியாவது ஈரானுடைய தாக்குதலை நிறுத்திவிட வேண்டும், ஈரான் இஸ்ரேலை தாக்கக்கூடிய அந்த நிகழ்வு நடந்துவிடக் கூடாது என்று அமெரிக்கா பல்வேறு மட்டங்களிலே ஈரானோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. நேற்றைய வீடியோவில் இந்த விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பேச்சுவார்த்தைகள் இன்றும் தொடர்கிறது. கத்தரின் மூலமாக, எகிப்தின் மூலமாக, துருக்கியின் மூலமாக அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவில் ஈரானை எப்படியாவது சம்மதிக்க வைத்து விட வேண்டும், ஈரானில் போரில் இறங்குவதை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்ற ஒரே முயற்சிதான், ஒரே இலக்கு தான் அமெரிக்காவின் இலக்காகவும் இஸ்ரேலின் இலக்காகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த போர் ஆரம்பித்தால் போர் வந்து ரெண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்திங்கிறது ரெண்டு பேருக்குமே பாதிப்புகளை உருவாக்கக்கூடியதுதான் அது. ஆனாலும் இஸ்ரேலுக்கு அதிகமான பாதிப்புகளையும் இழப்புகளையும் ஈரானின் தாக்குதல்கள் உருவாக்கும் என்பது உறுதி செய்யப்பட்ட உண்மையாக இருப்பதனால தான் மேற்குலகமும் அமெரிக்காவும் இந்த விஷயத்துல பதறிக்கொண்டிருக்கிறது, தடுமாறிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் போர ஆரம்பிக்கல, இஸ்ரேல் மீது ஈரான் போர இன்னும் ஆரம்பிக்கல. ஆனால் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே இந்த போரினுடைய பாதிப்புகள் இஸ்ரேலில் தென்பட ஆரம்பித்து விட்டது. இந்த ஈரான் நேரடியாக நாங்கள் என்ன செய்வோம், இந்த தாக்குதலில் இறங்குவோம் என்று அறிவித்ததை தொடர்ந்து இஸ்ரேலுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது. முதல் பிரச்சனைகளாக இஸ்ரேலிய பிரமுகர்கள் அனைவர்களும் பதுங்கு குழிகளுக்குள்ளே சென்று பதுங்கி இருக்கிறார்கள். ஈரான் எந்த நேரத்திலும் தாக்கலாம், இப்படி தாக்குவதனால இழப்புகள் கடுமையானதாக இருக்கும், பாதிப்புகள் கடுமையானதாக இருக்கும். உயிரை இஞ்சி வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமேயானால் நம்முடைய அலுவலகங்களை எல்லாம் விட்டுவிட்டு, வீடுகளை எல்லாம் விட்டுவிட்டு பதுங்கு குழியில் பதுங்கி இருப்பதுதான் பாதுகாப்பு என்று இஸ்ரேலில் உள்ள ஒவ்வொருவரும் நினைக்கக்கூடிய அளவிற்கு அங்கு அச்சம் படர்ந்திருக்கிறது, அச்சம் நிறைந்திருக்கிறது. சாதாரணமாக நடைபெற்று வந்த அமைச்சரவை கூட்டங்கள் எல்லாம் இன்று பங்கருக்குள்ள, அதாவது நிலத்துக்குள்ள, நிலத்தடியில பதுங்கு குழியில நடைபெறுகிறது. இஸ்ரேலிய வந்து பிரதமரே பதுங்கு குழிக்குள் பதுங்கி இருப்பதாக செய்திகள் வருகிறது. அமைச்சர்கள் எல்லாம் பதுங்கு குழிகளிலே இருப்பதாக செய்திகள் வருகிறது. அந்த அளவிற்கு நடுக்கத்தையும் அச்சத்தையும் பீதியையும் இந்த இஸ்ரேலின் மீது ஈரான் தாக்கும் என்ற செய்தி ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து, எச்சரிக்கையை தொடர்ந்து இஸ்ரேலுடைய அனைத்து விமான நிலையங்களும் மூடப்பட்டு விட்டது. இஸ்ரேலுடைய அனைத்து விமான நிலையங்களும் செயலிழந்து விட்டது. அது மாதிரி 5 லட்சத்திற்கும் அதிகமானோர் தற்போது இந்த எச்சரிக்கை வந்த தினத்திலிருந்து இதுவரையிலும் 5 லட்சத்திற்கும் அதிகமான பேர் நாட்டை விட்டே வெளியேறி எங்கோ ஓடிவிட்டார்கள். இன்னும் பலர்கள் வெளியேறுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், பயண டிக்கெட்டுகள் கிடைக்காமல். அது மாதிரி இந்த ஈரானுடைய அறிவிப்புக்கு பிறகு அமெரிக்க சந்தைகள் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அமெரிக்க சந்தைகள், அமெரிக்க பொருளாதாரம் ஆட்டம் கண்டிருக்கிறது. அது மாதிரி இந்த எச்சரிக்கைக்கு பிறகு 2.9 ட்ரில்லியன் டாலர்களை இஸ்ரேல் இழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது 2.9 மில்லியன் அல்ல, பில்லியன் அல்ல, 2.9 ட்ரில்லியன் டாலர்களில் இஸ்ரேலுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவாக அந்த போர்க்கப்பல்களையும் போர் விமானங்களையும் இன்ன பல உபகரணங்களையும் இந்த மத்திய கிழக்கை நோக்கி நகர்த்துவதற்காக இது அமெரிக்காவிற்கு பல மில்லியன், பல நூறு மில்லியன் செலவுகள் ஆயிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மாதிரி நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பதுங்கு குழிக்குள் தான் இஸ்ரேலிய பிரமுகர்களின் வாழ்க்கை, இஸ்ரேலிய மக்களின் வாழ்க்கை என்று ஆகிவிட்ட ஒரு நிலை தோன்றியிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலில் இருந்த மொசாத், அந்த உளவு அமைப்பு இருக்கு இல்லையா, இஸ்ரேலுடைய உளவு அமைப்பினுடைய தலைமையகம் இஸ்ரேலில் இருக்க, டெல் அவிவ்ல இருக்கிறது. அந்த தலைமையகத்தை எல்லாம் மொசாத் காலி செய்துவிட்டு வேறு மறைவான இடங்களுக்கு சென்று விட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால ஈரானுடைய தாக்குதலுக்கு அது இலக்காகும் என்று எண்ணி அதை காலி செய்து விட்டதாக செய்தி வருகிறது. அது மாதிரி பல நாடுகள் கதறிக்கொண்டிருக்கிறது. பல நாடுகள் இஸ்ரேலை காக்க வேண்டும் என்பதற்காக பதறிக்கொண்டிருக்கிறது. இந்த ஈரான் இஸ்ரேல் மோதல் என்பது நடந்துவிடக் கூடாது என்று பல நாடுகள் என்ன செய்கிறது வந்து தன்னுடைய முயற்சிகளில் இறங்கி இருக்கிறது. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப ஈரானுடைய இந்த இவைகள் எல்லாம் சில ஈரானை பற்றிய சில துளிகளைத்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த துளிகளிலேயே இஸ்ரேல் என்ன செய்கிறது வந்து பதறிக்கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள் அலறிக் கொண்டிருக்கிறது என்றால் இப்ப இது பெருமழையாக புயலாக மாறுகின்ற பொழுது எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பிற்குரியவர்களே. அது மாதிரி இன்னைக்கும் காசாவில போர் தொடர்கிறது. கான் யூனுஸ்ல இந்த அயோக்கியர்கள் நடத்திய தாக்குதல்ல மற்றும் மொத்த காசாவிலேயும் 29 பேர் ஷஹீதாயிருக்கிறார்கள் என்றால் கான் யூனுஸில் மட்டும் 19 பேர் என்ன செய்றாங்க வந்து இன்றைக்கு இந்த வெள்ளிக்கிழமை என்றும் ஷஹீதாக இருக்கிறார்கள், வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். அது மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தொடர்கிறது. ஈரானோடு பேச்சுவார்த்தைகள் என்ற விதத்துல ஈரானை ஆஃப் செய்வதற்கு முயற்சிகள் நடந்து வந்தாலும் அந்த ஈரான் தாக்குதலை நிறுத்துவதற்கு கூலியாக, அதற்கு பகரமாக காசாவிற்குள்ள நாங்கள் அமைதியை கொண்டு வந்து விடுவோம், போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து விடுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலையும் இஸ்ரேலை நோக்கிய ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் தொடர்கிறது. இஸ்ரேலுடைய பல இடங்களை கலீலி வந்த ஜலீலுல் அலான் அரபியில் சொல்லுவோம், கலீலின்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த கலீலி பகுதிகளில் 5 பிராந்தியங்கள்ல இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலை முதல்ல தொடர்ந்து இந்த சைரன் சப்தங்கள் என்ன செய்கிறது, தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது. என்னன்னாக்கா லெபனானிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஆள் இல்லாத விமானங்கள், ட்ரோன்கள் என்ன செய்யும் வந்து தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற அச்சத்தினால, தாக்குதல் நடத்தல, அச்சத்தினால இது வந்து அந்த இஸ்ரேல் முழுவதும் இந்த சைரன் ஒலிகள், அந்த ஜலீலுல்லா கலீலி பகுதிகள் முழுவதும் சைரன் ஒலிகள் ஒலித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. அதே சமயத்துல ஹிஸ்புல்லா ஒரு திட்டமிட்ட தாக்குதல்களை தற்போது மிக கவனமாக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த இஸ்ரேலை இந்த ஏவுகணைகளிலிருந்து பல்வேறு கட்டங்கள்ல பல்வேறு நேரங்கள்ல பாதுகாப்பது அயன்டோம் தான். அந்த அயன்டோமும் பல நேரங்கள்ல இது வந்து அதாவது செயலிழந்து போகுது. அப்போ தாக்குதல்கள் இது பலனளிக்குது. அப்போ அந்த இஸ்ரேலுடைய அந்த அயன்டோமுகளை என்ன செய்யணும், சிதைச்சிடணும், மொத்தமா சிதைச்சிடணும், மொத்தமா அழித்திடணும். இந்த அயன்டோமுகளுக்கு அந்த உற்பத்தி செய்யக்கூடிய இடங்களை, அது மாதிரி அதனுடைய அந்த பேட்டரிகளை, இவைகளை எல்லாம் முழுமையாக அழித்து விட்டால் நம்முடைய தாக்குதலுக்கு எளிமையானதாக ஆகிவிடும் என்பதனால இஸ்ரேலுடைய அயன்டோமுகளை குறிவைத்து அதை அழிக்கும் நோக்கத்தில் தான் இஸ்ரேலை நோக்கி தற்போது ஹிஸ்புல்லாவுடைய அதிகமான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல அயன் டோமுகளை குறிவைத்து தற்போது அந்த குவிமாடங்களை குறிவைத்து தொடர்ந்து ஹிஸ்புல்லா லெபனானிலிருந்து தன்னுடைய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. பல அயன் டோமுகளை தொடர்ந்து அழித்துக் கொண்டிருக்கிறது என்று செய்திகள் வருகிறது. அது மாதிரி இந்த போரை பற்றி, இந்த போருடைய முடிவுதான் என்ன என்பது பற்றி ஆராயக்கூடியவர்கள் பல அறிக்கைகள் வருகிறது, பல பேருடைய இந்த செய்தி குறிப்புகள் வருகிறது. அதுல இந்த போருடைய ஆப்ஷன் என்னன்னாக்கா, இஸ்ரேலுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒண்ணு என்ன செய்யணும், சரண்டர் ஆகணும், போர் நடத்திட்டு சரண்டர் ஆகிறது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் என்னன்னாக்கா போரை இழுத்து கொண்டே செல்வது, நீட்டிக்கொண்டே செல்வது. இப்ப இந்த நெத்தனியாகுடைய போக்கை பொறுத்தவரை அவன் அந்த சரண்டர் ஆகக்கூடிய அந்த நிலையில அவன் இல்லை, ஆக மாட்டான். அப்படித்தான் அவனுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. அதனால இந்த போரை நீட்டிக்கொண்டும் விரிவாக்கி கொண்டும் செல்வதுதான் அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்பதனால அவன் அந்த போரை நினைச்சு அவன் விரிவாக்கி கொண்டே செல்றான். அப்படிதானே? முதல்ல அந்த போர் ஆரம்பிக்கின்ற பொழுது காசாவில் இருந்த அந்த பலஸ்தீன போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்குமான போராகத்தான் இருந்தது. ஆனா அந்த போர் நாளடைவில் விரிவடைந்து ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்குமான போரானது, அது மாதிரி ஹவுத்திகளுக்கும் இஸ்ரேலுக்குமான போரானது, அது மாதிரி ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரான போராக மாறி வருகிறது. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது இந்த இஸ்ரேலுடைய நடைமுறைகள் மென்மேலும் இந்த போரை பெரிதாக்கி கொண்டு செல்கிறது, விரிவாக்கி கொண்டு செல்கிறது. இப்ப தற்சமயம் இது ஹிஸ்புல்லா தான் லெபனானிலிருந்து தாக்கி கொண்டிருந்தார்கள். லெபனானுடைய அரசு தாக்கல, நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், ஹிஸ்புல்லா என்பது லெபனானுடைய அரசு ராணுவம் இல்லை, இது ஒரு தனியார் ராணுவம். இப்போ என்ன செய்தனாக்கா அந்த லெபனானும் இஸ்ரேலை தாக்குவதற்கு தயாராகி வருவதாக என்ன செய்கிறது வந்து செய்திகள் வருகிறது. என்னன்னாக்கா அந்த லெபனானில் உள்ள சில பகுதிகள் மீது குண்டுகள் போட்டு ஏவுகணை தாக்குதல் நடத்தி பலர்களை காயப்படுத்தியும் சிலர்களை கொன்றும் இருப்பதனால அந்த லெபனானே நேரடியாக போரில் குதிப்பதற்குரிய வாய்ப்புகள் உருவாகி வருவதாக சில செய்திகள் சொல்கிறது. லெபனானுடைய அந்த அவசரகால அமைச்சரகம் அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பில் போர் விரிவடைந்தால் அகதிகள் அதிகம் வருவார்கள். அந்த அகதிகளுக்கு உதவுவதற்குரிய அந்த வழிமுறைகளை நாங்கள் சரிப்படுத்தி விரைவுபடுத்தி வருகிறோம். அது மாதிரி போர் நடைபெற்றால் உணவு பற்றாக்குறை வந்துவிடக் கூடாது என்பதற்காக அதிகமான உணவுகளை நாங்கள் தற்போது சேமிப்பு கிடங்களில் நிரப்பி வருகிறோம். அது மாதிரி இந்த போர் நடைபெற்றால் அந்த போர் நடக்கக்கூடிய பகுதிகளுக்கு உணவுகளை கொண்டு சேர்ப்பதற்காக வேண்டி சிறப்பான பிரத்யோக பாதுகாப்பு பாதைகளை நாங்கள் உருவாக்கி வருகிறோம். அது மாதிரி அந்த போர் நடந்தால் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு மருத்துவம் செய்வதற்காக அந்த சிறப்பு சுகாதார அமைப்புகளை நாங்கள் உருவாக்கி வருகிறோம். அது மாதிரி ஏராளமான உணவுப் பொருட்களையும் நாங்கள் சேமித்து வருகிறோம் என்று லெபனானுடைய அரசாங்கம் தற்போது அறிவித்திருக்கிறது என்றால், அப்ப இந்த போரில் இறங்குவதற்கு லெபனானுடைய அரசும் தயாராகி வருவதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு என்ன செய்கிறது, காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆக நெத்தன்யாகுனுடைய செய்கைகள் மேலும் மேலும் இந்த போரை விரிவாக்கி கொண்டு செல்கிறதே தவிர போரை நிறுத்துவதற்குரிய வாய்ப்பு அங்கு தென்படவில்லை. ஆனால் அமெரிக்கா நெத்தன்யாகுவை தொடர்ந்து நிர்பந்தித்து வருகிறது. போர் நிறுத்தம் வந்தாக வேண்டும், போர் நிறுத்தத்தை கொண்டு வரவில்லை என்றால் அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக முடியும் என்று நெத்தன்யாகுக்கு அந்த அமெரிக்க அரசு சில செய்திகளை எடுத்துச் சொல்லி வருகிறது. அமைதி முயற்சிகள் ஒரு பக்கம் தீவிரமாக நடந்து வரக்கூடிய நிலையில அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்குரிய நாட்கள் கூட ஆகஸ்ட் 15 என்று முடிவு செய்யப்பட்டு விட்டதாக செய்திகள் வரும் நிலையில இன்று ஹவுத்திகளும் ஈராக்கில் இருக்கக்கூடிய போராளிகளும் இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதலை இஸ்ரேலுடைய ஈலா துறைமுகத்தின் மீது தாக்கியிருப்பதாக தற்போது கடைசியாக வரும் செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி நான் முன்பே சொன்னது போல ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவராக யாரு யஹ்யா சின்வார் தேர்வாயிருக்கிறாரு. அவர் தேர்வானதை பற்றி ஹமாஸ் இயக்கத்தினுடைய அந்த போராளி பிரிவின் செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய அபு உபைதா அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, ஹமாஸ் இயக்கத்தினுடைய புதிய தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய யஹ்யா சின்வார் அவர்களுக்கு நாங்கள் பைஅத்து செய்து கொடுக்கிறோம், நாங்கள் ஒப்பந்தம் செய்து கொடுக்கிறோம், அவருடைய கட்டளைகளுக்கும் உத்தரவுகளுக்கும் வழிகாட்டுதல்களுக்கும் நாங்கள் செய்வோம், கட்டுப்பட்டு நடப்போம் என்றும் அவருடைய தலைமையில இந்த போரை முன்னெடுத்து சென்று வெற்றி பெறுவோம் என்றும் நாங்கள் உறுதி கூறுகிறோம் என்று யஹ்யா சின்வாரை குறிப்பிட்டு அபு உபைதா அவர்கள் இன்று வெளியிட்ட செய்திகள் சொல்கிறது. அது மாதிரி இந்த போரை தொடர்ந்து இஸ்ரேலிய தயாரிப்புகளை, இஸ்ரேலிய உற்பத்தி பொருட்களை, அது உணவுப் பொருளாக இருந்தாலும் இதர பொருட்களாக இருந்தாலும் எல்லாவற்றையும் புறக்கணிக்க வேண்டும் என்று உலகின் பல பகுதிகளில் மக்கள் புறக்கணிச்சு வராங்க. அது மாதிரி மேற்கு கரையில் உள்ள மக்களும் அந்த இஸ்ரேலிய தயாரிப்புகளை முழுமையாக புறக்கணித்து வருவதனால இஸ்ரேலிய தயாரிப்புகளாக இருக்கக்கூடிய அமெரிக்க இஸ்ரேலிய தயாரிப்புகளாக இருக்கக்கூடிய அந்த KFC போன்ற அந்த நிறுவனங்களுடைய தயாரிப்புகளின் விற்பனை 72% மேற்கு கரையில் குறைந்து விட்டதாகவும், அவர்கள் டெய்லி உற்பத்தி செய்யக்கூடியவைகளில் ஏராளமானவைகள் வீணாகி கொண்டு 72% அதிகமான பகுதிகள் வீணாகி பெரும் நஷ்டங்களை அந்த நிறுவனங்கள் சந்தித்துக் கொண்டிருப்பதாகவும் செய்திகளிலே பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற விரும்பக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.